ஓம் தீர்த்தகண்டி பூஜை. சித்தர்கள், மகான்கள் இவர்களுடைய பூலோக வருகை எதற்காக என்றால், கலியுக மக்கள் பல்வேறு விதமான அவதிகளை தன்னுடைய கர்மாவின் மூலமாக பெற்று வருகின்றனர். அதிலிருந்து விடுவிக்க, அத்தகைய துன்பத்திலிருந்து அவர்களை விடுவிக்க விதவிதமான பூஜைகளை தந்து அருள்கின்றனர். அந்த பூஜைகளை நாம் சரிவர உணர்ந்து பயன்படுத்தி கொண்டால் அளப்பரிய பயன்களை பெறலாம். திரேதாயுகம், துவாபரயுகம் போன்ற யுகங்களில் கடுமையான நியம நிஷ்டைகள் கூடிய பூஜை முறைகள் உண்டு. அவற்றையெல்லாம் கடைபிடிக்க முடியாது என்பதற்காக பூஜைகள் வடிவமைப்பில் மிகவும் எளிமையாக சிறிது நேரமே பூஜிக்கக்கூடிய வகையில் எளிமைப்படுத்தி சித்தர்கள் அருள்கின்றனர். அவ்வாறு சத்குரு குருமங்கள கந்தர்வா ஸ்ரீ ஸ்ரீ வெங்கடராம சுவாமிகள் இந்த கலியுகத்தில் பூஜையின் மகத்துவத்தை பற்றியும் அதற்கு அளப்பரிய பலன்களை பற்றியும் பல்வேறு விதமான பூஜைகளை அளித்துள்ளார்கள். அவற்றில் ஒன்றே தீர்த்த கண்டி பூஜை. அக்காலத்தில் முனிவர்கள் கமண்டலத்தை ஏந்தி கொண்டு அதில் தீர்த்தத்தை வைத்தபடி ஆங்காங்கே பூஜிக்க தொடங்குவர். அந்த பூஜையின் பலனாக அந்த ஊர் மக்களுக்கு சேமத்தை வழங்குவர். அந்த மாதிரி ஒரு கமண்டலமாகிய ஒரு விசேஷமான வடிவிலான ஒரு பூஜா பாத்திரமே இந்த தீர்த்தக்கண்டி. இந்த தீர்த்தக்கண்டி நம்முடைய கமண்டலத்தின் அடிப்படையில் அமைந்திருக்கும். கீழே குறுகியும் நடுவில் விரிந்தும் மறுபடியும் ஒன்றாக கூடி சிறிதளவு வரும் மண்பாண்டம் மாதிரி இருக்கும். இது மாதிரி உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய குயவர்களை கூப்பிட்டு இது மாதிரி செய்ய சொல்லலாம். இதில் தீர்த்தக்கண்டியில் பார்த்தீங்கன்னா சப்த ரிஷிகள் ஆவாகனம் ஆகிறாங்க. அவங்க சப்த ரிஷிகள் அந்த சப்த ரிஷி மண்டலத்திலிருந்து கீழே இறங்கி வந்து அந்த துவாரத்தின் வழியாக உள்ளே புகுந்து பூஜையில் அமர்கின்றனர். கல்யாணத்தில் பார்த்தீங்கன்னா சப்த ரிஷி மண்டலங்களை வந்து நம்ம காமிப்பாங்க. அந்த சப்த ரிஷி மண்டலங்கள் பார்த்திங்கன்னா வானவெளியில் நம்ம இருள் சூழ்ந்து இருக்கும்பொழுது அந்த நட்சத்திர மண்டலங்கள் ஒளி வீசும். சப்தரிஷிகள், சப்தரிஷிகள் பத்தினிகள் என்று அவர்களை பூஜிக்க வேண்டும். இவ்வாறு சப்தரிஷிகளை நம்ம பூஜிப்பதன் மூலமாக நம்மளுக்கு எல்லா விதமான சகல சௌபாகியம் கிடைக்கும். இந்த 7 துவாரங்கள் வைத்து வடிவமைக்கப்பட்டது தான் இந்த சப்த ரிஷி கண்டி பூஜை. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹேண்டில் பார் மாதிரி தூக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். அதுக்கு மேலே தலைப்பகுதி பார்த்திங்கன்னா கொஞ்சம் மட்டுப்படுத்தி இருக்கும். அதன் மேலே ஒரு விளக்கு வைக்கலாம். அந்த விளக்கில் 7 நுனிகள் இருக்கும். ஆக 7 கீழே பேஸில் பார்த்தீங்கன்னா 7 நுனிகள் இருக்கும். அதில் வந்து சப்த ரிஷிகளுடைய அமர்ந்து தபஸ் பண்ணுறதுக்கும் உள்ளே போகிறதுக்கும் ஒரு தன நுழைவு வாயில். டாப்பில் பார்த்தீங்கன்னா மேலே வந்து கமண்டலத்தின் மேலே வந்து யூ வந்து கவுத்து போட்ட மாதிரி இருக்கும். ஆங்கில யூவை கவுத்து போட்ட மாதிரி இருக்கும். அது மேலே வந்து 7 முகம் கொண்ட தீப விளக்கு, அகல் விளக்கு. இது நீங்கள் வந்து எளிமையாக உங்கள் ஊரில் பக்கத்தில் இருக்கக்கூடிய மகிமை பொருந்திய குயவர்களிடம் சொல்லி நீங்கள் இதை வடிவமைத்து கொள்ளலாம். இதுக்கு இந்த பூஜை எப்படி பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா, சப்த ரிஷிகள் வந்து சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக இங்கே வந்து பூலோகத்துக்கு இறங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தது. அவங்க வந்து நன்னிலை அடையிறதுக்காக என்ன பண்ணாங்கன்னா, தன்னோட கைகளால் சந்தனம் அரைச்சாங்க. இந்த சந்தனம் அரைச்சி 1008 கண்டிகள் செஞ்சாங்க. சந்தனத்தை அரைச்சி சந்தனத்தை வைத்து சந்தன விழுத வச்சு 1008 கண்டிகளை செஞ்சு பல கோடி வருஷங்கள் தபஸ் பண்ணி அந்த தபஸை வந்து இங்கே விட்டுட்டு போனாங்க. அப்பேற்பட்ட மகிமை வாய்ந்தது தான் இந்த தீர்த்த கண்டி. இது வந்து கலியுக மக்களுக்காக இப்போ வந்து குருநாதர் வெங்கட்ராம சுவாமிகள் 1997 உங்களுக்கு வந்து உங்களுக்கு அந்த கண்டியை வந்து வடிவமைச்சு கொடுத்தாரு. அந்த கண்டியில் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, எப்படி பூஜை பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வீட்டில் சாதாரணமாக வீட்டில் இல்லத்தில் வந்து பச்சரிசி மாவில் கோலம் போட்டுட்டு, முகு மாவு கோலம் கிடையாது, கல் மாவு கோலம் கிடையாது, பச்சரிசி மாவில் கோலம் போட்டுட்டு அதன் மேலே வந்து நுனி வாழை இலையை வைத்து அதன் மேலே பச்சரிசி. பச்சரிசின்றது வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமியோடைய பிறந்த வீடு தான் பச்சரிசி. அதனால தான் அரிசி பானைன்றது மகாலட்சுமி அமரக்கூடிய ஒரு இடம். அந்த பச்சரிசியை நல்லா பரப்பிட்டு பிள்ளையார் சுழியை போடுங்க. உங்கள் வந்து குலதெய்வத்தை மனசில் நினச்சிங்க, உங்களோட இஷ்ட தெய்வத்தை நினச்சிங்க. இந்த கண்டியை வந்து நல்லா சின்னதாக ஒரு குழி பண்ணிவிட்டு இந்த கண்டியை ஆவாகனம் பண்ணுங்க. எந்த வேலையை செஞ்சாலும் சரி, எந்த பணி துவக்கத்துக்கு முன்னாலும் சரி, குருவை நினச்சி உங்களுடைய தெய்வத்தை, இஷ்ட தெய்வம், குலதெய்வத்தை நினச்சி விழுந்து வணங்கி ஆரம்பிங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த கண்டியை நீங்கள் வந்து ஆவாகனம் பண்ணுறீங்க. வைக்கும்போது பல்வேறு ஊர்லேருந்து கிடைக்கக்கூடிய தீர்த்தங்கள், கங்கை, யமுனை, நர்மதா, சிந்து, காவேரி, தாமிரபரணி, இந்த மாதிரி தீர்த்தங்களை வந்து பிரம்மபுத்திரா, எங்கே இருந்தாலும் சரி, நம்ம ஊரில் இருக்கக்கூடிய பலவிதமான கோயில் தீர்த்தங்கள், இது எல்லாத்தையும் நீங்கள் கொண்டு வரலாம். கொண்டு வந்து அந்த கண்டி உள்ளே வைக்கலாம். அதனுடைய இடுப்பு வரைக்கும் கொடுக்கலாம். அதுக்கு மேலே வந்ததுன்னா 7 துவாரம் வழியாக தண்ணி வெளியில் வந்துடும். அதனால் வச்சிடலாம். வச்சுட்டு இது என்ன கேட்டால் 2-3 விதமான பூஜைகள் இருக்குது. ஒரு ஒரு பூஜைக்கும் ஒரு ஒரு விதமான பலன் இருக்குது. தீர்த்தத்தை ஊற்றிட்டு அந்த தீர்த்தத்தில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நீங்கள் வந்து ஜாதிக்காய், மாசிக்காய், பச்சைக்கற்பூரம், அதே மாதிரி உங்களுக்கு வந்து வெட்டி வேறு, விலாமிச்சி வேறு, இதெல்லாம் உள்ளே வச்சுட்டு இப்போ உள்ளே வைக்கிறீங்க. மேலே வந்து அந்த அகல் விளக்கு இருக்குது. அந்த அகல் விளக்கை நீங்கள் வைக்கணுன்னா அது கொஞ்சம் ஆடும். ஏன்னா இங்கே இருக்க கமண்டலத்துக்கு மேலே நீங்கள் வைக்கும்பொழுது அது ஆடும். அது ஆடாமல் இருக்கணும்னா நீங்கள் என்ன பண்ணலாம், சந்தனத்தை நல்லா அரைச்சி அந்த விழுது நல்லா டைட்டாக இருக்க விழுது வந்து அந்த தலைக்கு மேலே வைக்கணும். வச்சுட்டு இந்த 7 முக விளக்கை தூக்கி மேலே வைக்கணும். வச்சுட்டிங்கன்னா இப்போ அது நல்லா ஆடாமல் அசையாமல் நல்லா டைட்டாக போயிட்டு கிரிப்பாக உட்காந்துரும். இதில் நீங்கள் என்ன பண்ணால் பசு நெய்யை ஊற்றி, பசு நெய் ஊற்றிட்ட பிறகு 7 திரி, பஞ்சு திரி, தாமரைத்தண்டு திரி, இது மாதிரி திரியை இது பண்ணலாம். இப்போ நீங்கள் வடிவமைச்சிட்டிங்க. இந்த 7 விளக்கை ஏற்றுறீங்க. கீழே உள்ளே வந்து தீர்த்தம் இருக்குது. தீர்த்தத்தில் வந்து மங்கள பொருள்லாம் இருக்குது. இப்போ இதை சுற்றி என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு வட்டம் 7 விளக்கு, மேலே வந்து ஜோதி வந்து 7 ஜோதி இருக்குது. இங்கே வந்து கீழே பேஸ் வந்து வாழை இருக்குது. வாழை சுற்றி 7 விளக்கு வைக்கிறீங்க. 7 விளக்கில் ஒரு வட்டம். இது மாதிரி எத்தனை வட்டம் வேணாலும் நீங்கள் போடலாம். 7 விளக்கு, 14 விளக்கு, 21 விளக்கு, எத்தனை விளக்கு வேணாலும் நீங்கள் சுற்றி வைக்கலாம். அதுக்கப்புறமா 7 முகத்துக்கும் ஒரு ஒரு முகத்துக்கும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு நைவேத்தியமாக உங்களுக்கு கல்கண்டு சாதம், எலுமிச்சம்பழ சாதம், இன்னொரு என்ன சாதங்கள் என்னென்னலாம் இருக்கோ உங்களுக்கு தெரிஞ்ச சாதங்கள்லாம் வந்து இங்கே நீங்கள் நைவேத்தியமாக வைக்கலாம். அதுக்கு வந்து நிறைய வந்து இருக்குது சாதங்கள்னு எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கல்கண்டு சாதம், எள் சாதம், கருவேப்பிலை சாதம், தயிர் சாதம், கருநீல திராட்சை கனிகள் கலந்த தயிர் சாதம், வெண்பொங்கல், மிளகு பொடி சாதம், பருப்பு பொடி சாதம், தக்காளி சாதம், இந்த மாதிரி அன்னங்களை வந்து ஏழு பெரிய உருண்டைய அந்த வாழை இலை மேலே நீங்கள் வைக்கலாம். இந்த வாழை இலை சுற்றி 7 விளக்கு இருக்கு இல்லையா, வெளியில் இருக்கக்கூடிய விளக்கு, அதில் 7 நைவேத்தியமாக இது வைக்கலாம். இது வச்சுட்டு எல்லாருமே ஒன்றாக சேர்ந்து இந்த என்ன பண்ணலாம், நம்ம மகாலட்சுமி ஸ்துதி சொல்லலாம், சப்த ரிஷிகள் ஸ்துதி சொல்லலாம், சப்த ரிஷி பத்தினிகள் ஸ்துதி சொல்லலாம், காயத்ரிகள் சொல்லலாம், சொல்லிட்டு இது பண்ணலாம். இந்த கண்டியை நீங்கள் முதல்ல ஆவாகனம் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும்னா, நம்மளுடைய குல வழக்க பிரகாரம் அது விபூதி, மஞ்சள், குங்குமம், சந்தனம் இதெல்லாம் வச்சு பூஜை பண்ணலாம். இந்த கண்டிக்கு வந்து வாசனையுள்ள புஷ்பங்களை வந்து மாலையாக சாத்தி பூ மாலை வைக்கலாம். இப்போது நீங்கள் வந்து மகாலட்சுமியோட காயத்ரி, அன்னபூர்ணி காயத்ரி இவங்க சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, கலியுகத்தில் வந்து மகாலட்சுமி என்ன பண்ணுறாங்கன்னா, பெருமாளை விட்டு பிரிஞ்சு வந்திருக்கா. வந்திருக்கும்போது ரொம்ப கோபமாக இருக்கா. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த துர்காதேவியும் பார்வதி தேவியும் மகாலட்சுமியை சமாதானப்படுத்தி இங்கே வந்து என்ன பண்ணுறாங்க, அழைச்சிட்டு வர்றாங்க. பாரு, இந்த மாதிரி கலியுக மக்கள்லாம் கஷ்டப்படுறாங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி தேவி சொல்கிறா. அப்போ இந்த கஷ்டத்தை தீர்க்கிறதுக்கு நான் என்ன பண்ணும் அப்படின்ற போது, ஒன்று பசி கொடுமையில் கஷ்டப்படுறாங்க, இல்லைன்னா தேவையற்ற கர்மாக்களை சேர்த்துக்கிட்டு அன்னத்வேஷத்தின் மூலமாக அவங்களுக்கு வந்து சாப்பாடு உள்ள உணவு உட்கொள்ள முடியாமல் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து டயபெட்டிஸ் பேஷண்ட் சொல்லுவாங்க. ஸோ இந்த சர்க்கரை வியாதிக்காரங்க இனிப்பு பண்டங்கள், காசு இருக்கும், பணம் எல்லாமே இருக்கும், விதவிதமான உணவு இருக்கும், ஆனால் அவங்களால சாப்பிட முடியாது. ஏன்னா இனிப்பு பண்டங்களை தொடக்கூடாது. இந்த மாதிரி இருக்கும்போது இதுக்கெல்லாம் பிராயச்சித்தமாக இன்னைக்கு இந்த பூஜைகளை பண்ணலாம். இது தீப ஜோதி பூஜைன்னு சொல்கிறது. இது வந்து சப்த ஜோதி மண்டல தீப வழிபாடுன்னு சொல்கிறது. இது வானுலகத்தில் இருக்கக்கூடிய சப்த ரிஷிகளும் சப்த ரிஷி பத்தினிகளும் இங்கே ஆவாகனம் ஆகிறாங்க. உங்களால் முடிஞ்சதுன்னா எங்கள் ஒரு தட்டில் வச்சு நீங்கள் வந்து வஸ்திரம், புடவை, ரவிக்கை, வேஷ்டி, துண்டு இதெல்லாம் வச்சு அங்கே வந்து வஸ்திரத்தை வச்சு ஏழை தம்பதிகளுக்கு கொடுக்கலாம். மாங்கல்யம் வச்சு நம்ம வந்து இதை வந்து கொடுக்கும்போது விசேஷம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் நம்ம வையச்சேரியில் நம்ம நடக்கக்கூடிய லக்ஷ்மி நாராயண பெருமாள் ஆலயத்தில் இந்த மாதிரி தீர்த்த கண்டியை வைத்து அந்த தீர்த்த கண்டியை வந்து நிறைய சுமங்கலிகளை வச்சு பூஜை பண்ண சகல சௌபாகியங்களும் பெருகும், திருமண பிராப்தி கிடைக்கும். நிறைய கணவன் மனைவியில கருத்து வேறுபாடுகள் இருக்கு, அடிக்கடி தகராறு வருது, அவங்கெல்லாம் பிரிவினைக்கு வித்திடுற ஒரு சூழ்நிலை உருவாருது. அதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு இந்த சப்த ஜோதி மண்டல பூஜையை வையச்சேரியில லக்ஷ்மி நாராயண பெருமாள் ஆலயத்தில் நீங்கள் இந்த மாதிரி பூஜை பண்ணும் பொழுது கணவன் மனைவி ஒற்றுமை இருக்கும். கன்னி பெண்களுக்கு கல்யாணம் நடக்காமல் இருந்ததுன்னா இந்த சப்த ஜோதி மண்டல வழிபாடு செய்யலாம். இவங்க என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, இந்த பூஜையை வந்து நம்ம பூஜை பண்ணிட்டு அந்த தீர்த்த கண்டியை வந்து நல்ல ஒரு சுமங்கலிகளுக்கு இந்த வஸ்திரதானத்தோட வெத்திலை, பாக்கு, வாசமுள்ள புஷ்பம், கனி வகைகளை வச்சு இதை தானமாக அளிக்கலாம். திருமண தோஷங்கள் நிவர்த்திக்கான பிராயச்சித்தங்களில் ஒரு வகை தான் இந்த சப்த ஜோதி மண்டல பூஜை. அப்புறமா இந்த தீர்த்த கண்டி தானம். இது மண்ணினாலான விளக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து நம்ம உடம்பு பார்த்தீங்கன்னா பஞ்சபூதத்தினால ஆனது. அண்டத்தின் உள்ளது பிண்டத்திலேன்னு சொல்கிறாங்க. இதில் தத்துவம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மண்ணினாலான விளக்கு, மண் சேர்ந்திருக்கு, தீர்த்தம், பல கோடி தீர்த்த தேவதைகள் உரையக்கூடிய மாதம் இந்த மாசி மாதம். இந்த மாசி மாதம் மகா தீர்த்தம் ரொம்ப விசேஷம். இந்த தீர்த்தத்தெல்லாம் எடுத்துன்னு வந்து இது உள்ளே வைக்கிறீங்க. ஸோ மண் இருக்குது, தீர்த்தம் இருக்குது, மேலே அக்னி இருக்குது, 7 ஜோதி, சுற்றியும் 7 ஜோதி, 7 மடங்கு ஜோதி வருது அக்னி. ஸோ நம்ம கோயிலில் வச்சு பூஜை பண்ணும்போது ஆகாச பகவான், இந்த ஆக்சிஜன் கொண்டு வர்றது வாயு பகவான். இந்த பஞ்சபூதத்தை வச்சு அடிப்படையாக வச்சு இந்த சப்த ஜோதி மண்டலத்தை வழிபடும் பொழுது நம்மளுக்கு உங்களுக்கு பரவலில் இருக்கக்கூடிய பாசிட்டிவ் எனர்ஜி, பாசிட்டிவ் வைப்ரேஷன் நம்மளுடைய உள்ள வருது. மனவேதனைகள், மனக்குறைகள் தீரத்துக்கு உரித்தான இந்த பூஜை தான் இந்த சப்த ஜோதி மண்டல தீப வழிபாடு. ஏங்க சார் நீங்கள் கோயிலில் பூஜை சொல்கிறீங்க, வீட்டில் வச்சு பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக பண்ணலாம். எப்போ பண்ணலான்னு கேட்டிங்கன்னா ஒரு ஒரு வெள்ளிக்கிழமையும் பண்ணலாம். எளிமையான முறையில் நீங்கள் இதே மாதிரி சொல்கிற பிரகாரம் பார்த்தீங்கன்னா பூஜை ரூமில் சுத்தமான இடத்துல உங்களுக்கு பச்சரிசி மாவு கோலம் போட்டு இலையை வாழை இலையை வச்சு நுனி வாழை இலையை வச்சுட்டு அதுக்கு மேலே அரிசியை பரப்பி பிள்ளையார் சுழியை போட்டுட்டு நீங்கள் உங்களுடைய இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தை வணங்கிட்டு அவங்க பேரை எழுதிட்டு இந்த குழி சின்னதாக குழியை மாதிரி அமைச்சு அதில் இந்த ஜோதியை வச்சு இந்த ஜோதி மண்டலத்தை வச்சு தீபக்கண்டியை வச்சுட்டு மேலே 7 தீபம் ஏற்றலாம், சுற்றி வர 7 தீபம் ஏற்றலாம். உள்ள தீர்த்தத்தை வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, கனி வகைகள் 7 விதமான பழங்கள், 7 விதமான சாதம் இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி வச்சுட்டு நீங்கள் சப்தமி அன்றைக்கு பூஜை பண்ணலாம், வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணலாம், தினசரி சுக்கிரஹோரில் பூஜை பண்ணலாம், துவாதச திதி அன்னைக்கு பூஜை பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணும்போது நெல்லிக்காயை சேர்ந்து நெல்லிக்காய் சாதம் சேர்ந்து மகாலட்சுமிக்கு உருத்தானது இதை செய்யலாம். துளசியால் அர்ச்சனை பண்ணலாம். 7 விதமான புஷ்பங்களை வந்து நீங்கள் வச்சு அர்ச்சனை பண்ணலாம், குங்கும அர்ச்சனை பண்ணலாம். வீட்டில் சௌபாகிய சக்திகள் நிரவி இருக்கும், கெட்ட சக்திகள் அண்டாது. இது வந்து ஒரு ஒரு சப்தமிக்கு நீங்கள் பண்ணலாம், ஒரு ஒரு வெள்ளிக்கிழமைக்கும் பண்ணலாம். இது உங்களால் தனியாக பண்ண முடியலன்னா வீட்டில் இருக்கக்கூடிய உங்களுடைய சுற்றத்தினர்கள்லாம் வர வச்சு ஒரு ஒரு சப்தமிக்கும், வளர்பிறை சப்தமிக்கும் பண்ணலாம், தேய்பிறை சப்தமிக்கும் பண்ணலாம், துவாதசிக்கு பண்ணலாம், அனுஷ நட்சத்திரம் பண்ணலாம். இந்த சப்த ஜோதி மண்டல வழிபாடுன்றது என்னன்னு கேட்டால், மேலே இருக்கக்கூடிய சப்த ரிஷிகளையும் அவங்கள பத்தினிகளையும் வர வச்சு கொடுக்கறது. இந்த பூஜை நிறைவாக நீங்கள் என்ன பண்ணலான்னா, பிரசாதங்களை எடுத்து வெளியில் ஏழைகளுக்கோ மற்றவர்களுக்கோ தானமாக அளிக்கிறதுனால வீட்டில் சௌபாக்கியம் பொங்கி வருகிறது. இது வாழ்வில் கிடைக்காதது. ஒரு பெரிய ஒரு ஹோமம் பண்ணால் எத்தனை லட்சம் செலவாகும்னு தெரியும். எளிமையான முறையில் சில நூறு ரூபாய்களை கொண்டு வீட்டில் ரெகுலராக இந்த பூஜையை பண்ணலாம். இது 97 கொடுத்தாரு. வருஷம் எத்தனை வருஷம் ஆச்சு? 27 வருஷம் ஆச்சு. மனித குலம் இதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். வாய்ப்புகள் இப்போ வந்திருக்கு. சந்தர்ப்பங்கள் சிவி சிங்காரித்து கொண்டு வருவதில்லை, ஏனோ தானோ என்று தான் வரும். இந்த சப்த கண்டி பூஜையை, தீர்த்த கண்டி பூஜையை கிண்டி அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டி, கிண்டி, தீர்த்த கண்டி, சப்த ஜோதி மண்டல கண்டி இப்படின்னு சொல்லிட்டு பல வகையான முறையில் நம்ம சொல்லலாம். ஆனாலும் பொருள் ஒன்றுதான். 7 ரிஷிகளும் 7 ரிஷி பத்னிகளும் உங்கள் இல்லத்திலும் உங்களுடைய பரவெளியிலும் உங்களை சுற்றி இருக்கிற பரவெளியில் பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்குறாங்க. நல்ல சக்திகள் உள்ள புகுந்தாவே நம்மளுக்கு புத்தாக்கம் கிடைக்கும், புத்துணர்ச்சி கிடைக்கும், பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும், மன நிம்மதி கிடைக்கும். அதை தரக்கூடிய அற்புதமான பூஜை. இதை தந்தவர் இந்த கலியுகத்திற்கு சத்குரு ஸ்ரீ ஸ்ரீ வெங்கடராம சுவாமிகள். அவருடைய திருவடியை தொழுவோமாக. ஓம் குருவே சரணம்.